வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது பார்த்திபன். முதலில் தலைப்புச் செய்திகள். மிக்ஜாம் புயல் கனமழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அறிவிக்கப்பட்ட 6000 ரூபாய் நிவாரணத் தொகை. சென்னையில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு நேரில் சென்று டோக்கன் வழங்கும் பணிகள் தொடக்கம். 6000 ரூபாய் நிவாரண நிதி வழங்கும் பணியை வரும் ஞாயிற்றுக்கிழமை துவக்கி வைக்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையைப் போல் தகுதி உள்ளோருக்கு கண்டிப்பாக வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் உறுதி. தமிழகத்தில் நாளை 9 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். சென்னையிலிருந்து சிங்கப்பூருக்கு நேற்று இரவு புறப்பட வேண்டிய விமானம் திடீர் ரத்து. தங்க இடவசதியின்றி கைக்குழந்தைகளுடன் பயணிகள் கடும் அவதி. நாடாளுமன்றத்திற்குள் கலர் புகை குண்டு வீசிய விவகாரத்தில் மேலும் ஒரு நபர் கைது. முக்கிய மூளையாக செயல்பட்ட லலித் ஜா என்பவர் போலீசில் சரண். ராஜஸ்தான் மாநில முதலமைச்சராக பாஜகவைச் சேர்ந்த பஜன்லால் சர்மா இன்று பதவியேற்பு. ஜெய்ப்பூரில் நடைபெறும் விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கிறார். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான மூன்றாவது T20 போட்டி 106 ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி அபார வெற்றி. இனி விரிவான செய்திகள். எதிர்க்கட்சி எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட சம்பவத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். மத்திய பாஜக அரசின் சகிப்புத்தன்மையற்ற செயலை கண்டிப்பதாகவும் எம்பிக்களின் கருத்துரிமையை பறிப்பதுதான் நாடாளுமன்றத்தின் புதிய விதிமுறையா என்றும் முதலமைச்சர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கேள்வி எழுப்பியுள்ளார். எம்பிக்களின் சஸ்பெண்ட் நடவடிக்கையை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நாடாளுமன்றத்தின் பாதுகாப்பு குறைபாடு பற்றி கேள்வி எழுப்பிய எம்பிக்களை தண்டிப்பதா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றம் விவாதம் நடத்தும் அவையாக இருக்க வேண்டும் என்றும் எதிர்க்கட்சிகளை ஒடுக்கும் வகையில் நாடாளுமன்றம் செயல்படக்கூடாது என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மிக்ஜாம் புயல் மழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணத் தொகையை ரொக்கமாக வழங்குவதில் சிரமங்களை தடுப்பதற்கு நியாய விலைக் கடைகள் மூலம் டோக்கன்கள் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் சென்னையில் புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நேரில் சென்று குடும்ப அட்டைதாரர்களுக்கு டோக்கன்கள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து வீடு வீடாக சென்று டோக்கன்கள் வழங்கும் பணி நடைபெற்று வருகிறது. ஞாயிற்றுக்கிழமையன்று 6000 ரூபாய் நிவாரண நிதி வழங்கும் பணி துவங்குகிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நிவாரண நிதி வழங்கும் பணியை துவக்கி வைக்கிறார். மிக்ஜாம் புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 4 மாவட்டங்களில் கலைஞர் மகளிர் உரிமை தொகையைப் போல் தகுதியுள்ளோருக்கு கண்டிப்பாக 6000 ரூபாய் வெள்ள நிவாரண நிதி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார்.
6000 ரூபாய் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு, குறிப்பாக சென்னை மாநகரத்தை பொறுத்தவரையில் முழுமையாக சென்னையை ஒட்டி திருவள்ளூர் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம் ஆகிய மாவட்டங்கள் எங்கெங்கு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கு யார் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அத்தனை பேருக்கும் நிச்சயமாக உறுதியாக 6000 ரூபாய் வழங்கப்படும். எப்படி மகளிர் உரிமை தொகை தகுதி உள்ளவர் அத்தனை பேருக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று சொல்லி அதை அறிவித்து அதை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோமோ, அதேபோல் இந்த 6000 ரூபாய் தகுதி உள்ள அத்தனை பேருக்கும் நிச்சயமாக உறுதியாக வழங்கப்படும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி.
மிக்ஜாம் புயல் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்ட மத்திய குழு தமிழக அரசுக்கு பாராட்டு தெரிவித்துள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் மத்திய குழுவின் தலைவர் குணால் சத்யார்த்தி தமிழக அரசுக்கு பாராட்டு தெரிவித்தார். மிக்ஜாம் புயல் பாதிப்பு நிவாரணப் பணிகளை தமிழக அரசு மிகச் சிறப்பாக மேற்கொண்டுள்ளதாக அவர் கூறினார். ஆய்வறிக்கையை மத்திய அரசிடம் சமர்ப்பித்து நிவாரண உதவிகள் விரைவில் கிடைக்க நடவடிக்கை எடுப்போம் என்றும் அவர் தெரிவித்தார். இதனிடையே புயல் மழையால் ஏற்பட்ட பாதிப்புகளை சீர் செய்திட தற்காலிக நிவாரணத் தொகையாக 7,033 கோடி ரூபாயும் நிரந்தர நிவாரணத் தொகையாக 12,659 கோடி ரூபாயும் வழங்கிட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கோரிக்கை விடுத்துள்ளார். சென்னையில் அண்ணாநகர், திருவல்லிக்கேணி பகுதிகளில் கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நிவாரணப் பொருட்களை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், சென்னையில் ரேஷன் கார்டு இல்லாதவர்களுக்கு நிவாரணம் வழங்குவது குறித்து பரிசீலனை செய்யப்படும் என்றும் கூறினார். இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட தமிழக மீனவர்கள் 6 பேரை வரும் 28ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க ஊர்காவல்துறை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் ஜெகதாப்பட்டினத்தைச் சேர்ந்த மீனவர்கள் 6 பேர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் இலங்கை ஊர்காவல்துறை நீதிமன்றம் 6 பேரையும் வரும் 28ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட்டுள்ளது. 7 ஆண்டுகளுக்கு பின்னர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தேர்தல் இன்று நடைபெறவுள்ளது. 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை சங்க தேர்தல் நடைபெறும் நிலையில் கடந்த 2016ஆம் ஆண்டு கடைசியாக தேர்தல் நடைபெற்றது. தேர்தல் புதிய விதிகளுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்குகளால் தேர்தல் நடைபெறாமல் இருந்த நிலையில் இன்று சங்க தேர்தல் நடைபெறவுள்ளது. தலைவர், துணைத் தலைவர் உட்பட 16 பதவிகளுக்கு தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் சுமார் 4752 வழக்கறிஞர்கள் வாக்களிக்க உள்ளனர். தமிழகத்தில் 2018 முதல் பதிவு செய்யப்பட்ட பிறப்பு, இறப்பு சான்றிதழ்களை கட்டணமின்றி பதிவு செய்து கொள்ளலாம் என்று பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறை அறிவித்துள்ளது. தமிழகத்தில் சமீபத்தில் ஏற்பட்ட மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட சென்னை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு சான்றிதழ்கள் தேவைப்படின் தவறவிட்ட மற்றும் சேதமடைந்த சான்றிதழ்களுக்கு 2018 முதல் பதிவு செய்யப்பட்ட பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழ்களை இணையதளத்தின் வாயிலாக கட்டணமின்றி இலவசமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று பொது சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. சென்னை திருவல்லிக்கேணியில் ஜாக்டோஜியோ உயர்மட்ட குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும், அரசு துறைகளில் ஒப்பந்த பணியாளர்களை நியமிப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பன உள்ளிட்ட 10 கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக திட்டமிட்டபடி டிசம்பர் 29ஆம் தேதி தலைமைச் செயலகம் முற்றுகை நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் வெள்ள நிவாரண நிதியாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தங்கள் ஒருநாள் ஊதியத்தை வழங்க முடிவு செய்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது.
சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மத்திய உள்துறை அமைச்சக சிறப்பு செயலாளர் சுகந்தி தலைமையில் விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். தீவிரவாதிகள் விமானங்களை கடத்த முயற்சித்தால் அதை எப்படி உடனடியாக முறியடிப்பது, பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேலும் எவ்வாறு அதிகரிப்பது என்பது குறித்து இதில் ஆலோசனை நடைபெற்றது. சென்னையிலிருந்து சிங்கப்பூர் செல்ல வேண்டிய ஏர் இண்டியா விமானம் முன்னறிவிப்பின்றி ரத்து செய்யப்பட்டதால் இரவு முழுவதும் எங்கு ஓய்வெடுப்பது என்று தெரியாமல் பயணிகள் அவதியடைந்தனர். சென்னையிலிருந்து நேற்று சிங்கப்பூர் செல்வதாக இருந்த ஏர் இண்டியா விமானம் தாமதமாக செல்லும் என்று தெரிவிக்கப்பட்டது. அதன்பின் விமானம் ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டது. இதுகுறித்து எந்த முன்னறிவிப்பும் வழங்கப்படவில்லை என்றும் விமான நிலைய அதிகாரிகளுக்கு உரிய விளக்கம் தரவில்லை என்றும் பயணிகள் புகார் தெரிவித்தனர். விமானம் ரத்து செய்யப்பட்டதால் கைக்குழந்தைகளுடன் எங்கு தங்குவது என்று தெரியவில்லை என்றும் 4 மணி நேர வாக்குவாதத்திற்கு பின் விமான நிலையத்திற்கு உள்ளே அனுமதிக்கப்பட்டதாகவும் பயணிகள் தெரிவித்துள்ளனர். சென்னையில் மெட்ரோ ரயில் பாதை கட்டுமான பணிக்காக வைக்கப்பட்டிருந்த இரும்பு பொருட்களை திருடிய 3 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சென்னை கிண்டியிலிருந்து முகலிவாக்கம் வரை மெட்ரோ ரயில் பாதை கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. அதற்கான இரும்பு தளவாடங்கள் ராமாபுரம் மவுண்ட் சாலையில் உள்ள குடோனில் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அந்த குடோனில் இருந்து இரும்பு ராடுகள், லாரி ஜாக்கிகள் உள்ளிட்டவை திருடு போயின. இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்திய போலீசார் திருட்டில் ஈடுபட்ட 3 இளைஞர்களை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து இரும்பு பொருட்களும் திருட்டுக்கு பயன்பட்ட மினி வேனும் பறிமுதல் செய்யப்பட்டது. நெல்லை மாவட்டம் அம்பை அருகே பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த புகாரில் ஆசிரியர் ஒருவர் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். கல்லிடைக்குறிச்சி அரசு மேல்நிலைப் பள்ளியில் வணிகவியல் ஆசிரியராக பணியாற்றி வரும் மணிகண்டன் என்பவர் 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி ஒருவருக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்த புகாரின் பேரில் ஆசிரியர் மணிகண்டனை போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் கைது செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே அடையாளம் தெரியாத வாகனம் மோதியதில் 3 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். சின்னசேலத்தை அடுத்த சிறுமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த மணிகண்டன், 10ஆம் வகுப்பு படிக்கும் இந்துமணி, பச்சையப்பன் ஆகிய மூவரும் ஒரே இருசக்கர வாகனத்தில் அருகில் உள்ள உலகியநல்லூர் கிராமத்திற்கு சென்றனர். அப்போது அடையாளம் தெரியாத வாகனம் மோதியதில் 3 பேரும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். இதை கண்ட அக்கம் பக்கத்தினர் அருகில் உள்ள கீழ்குப்பம் காவல் நிலைய போலீசாருக்கு தகவல் அளித்ததை அடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை மேற்கொண்டனர். அதற்குள் அங்கு வந்த இறந்தவர்களின் உறவினர்கள் விபத்தை ஏற்படுத்திய வாகனத்தின் ஓட்டுநரை கைது செய்தால் மட்டுமே உடலை ஆம்புலன்ஸில் ஏற்ற விடுவோம் என்று கூறி போலீசாருடன் வாக்குவாதம் செய்தனர். மேலும் இறந்தவர்களின் உடல்களை சாலையில் வைத்துக் கொண்டு மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை மாவட்டம் சூலூர் அருகே தனியார் மருத்துவமனையில் நெஞ்சுவலியால் இந்திரஜித் என்ற இளைஞர் துடிதுடித்து இறந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மருத்துவமனை நிர்வாகம் உரிய சிகிச்சை அளிக்காததால் மகன் உயிரிழந்ததாக இளைஞரின் பெற்றோர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். மருத்துவமனைக்கு சீல் வைக்க மருத்துவத்துறை அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்திரஜித்தின் தந்தை கோரிக்கை விடுத்துள்ளார்.
திருவண்ணாமலை மலை மீது உள்ள அண்ணாமலையார் பாதத்தில் பிராயச்சித்த பரிகார பூஜை நடைபெற்றது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா நிறைவடைந்தது. சிவனே மலையாக இருப்பதாக ஐதீகம் நிலவுவதால் தீப திருவிழாவின் போது பக்தர்களின் கால் மலையில் தோஷங்களை நிவர்த்தி செய்வதற்காக மலையின் மீது உள்ள அண்ணாமலையார் பாதத்திற்கு பிராயச்சித்த பரிகார பூஜை நடைபெற்றது. முதலில் அண்ணாமலையார் பாதத்திற்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்டவற்றை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் அண்ணாமலையார் கோவிலில் வைத்து பூஜை செய்யப்பட்ட புனித நீர் அண்ணாமலையார் பாதத்தில் ஊற்றப்பட்டு பிராயச்சித்த பரிகார பூஜை நடைபெற்றது. நாகை மாவட்டத்தில் புகழ்பெற்ற நாகூர் ஆண்டவர் தர்காவின் 467ஆம் ஆண்டு கந்தூரி விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதையொட்டி முதுபக்கு என்னும் சிறப்பு கொடியை ஏந்திய கப்பல் வடிவ ரதம், செட்டி பல்லக்கு, சாம்பிராணி சட்டி போன்ற ரதங்கள் ஊர்வலமாக நாகூர் சென்றடைந்தன. இதைத் தொடர்ந்து நாகூர் தர்கா பரம்பரை ஆதீனம் கலிஃபா மஸ்தான் சாஹிபு ஓதிய நிலையில் வானவேடிக்கை முழங்க தர்காவில் கொடியேற்றப்பட்டது. இதன் முக்கிய நிகழ்ச்சியான சந்தனக்கூடு திருவிழா வரும் 23ஆம் தேதி கோலாகலமாக நடைபெறுகிறது. தமிழகத்தில் நாளை 9 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும், கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக அநேக இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் அத்துமீறலில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்ட மனோரஞ்சன், சாகர், அமோல், நீலம் ஆகிய 4 பேரையும் டெல்லி பாட்டியாலா நீதிமன்றத்தில் காவல்துறையினர் ஆஜர்படுத்தினர். அப்போது 4 பேரும் திட்டமிட்டு விதிமீறலில் ஈடுபட்டதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. பிரதமரை காணவில்லை, அவரை கண்டுபிடித்துக் கொடுத்தால் சுவிஸ் வங்கியிலிருந்து சன்மானம் வழங்கப்படும் என்ற வாசகங்கள் அடங்கிய பிரசுரங்கள் வைத்திருந்ததாகவும் தெரிவித்த காவல்துறையினர் 15 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி வேண்டும் என்று கேட்டனர். இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதி ஹர்தீப் கவுர் 4 பேரையும் 7 நாட்கள் போலீஸ் காவலில் வைத்து விசாரிக்க அனுமதி அளித்து உத்தரவிட்டார். இதனிடையே நாடாளுமன்ற அத்துமீறலில் முக்கிய மூளையாக செயல்பட்டதாக கூறப்படும் லலித் ஜா என்பவர் போலீசில் சரணடைந்தார். ராஜஸ்தான் முதல்வராக பாஜகவைச் சேர்ந்த பஜன்லால் சர்மா இன்று பதவியேற்கிறார். அந்த மாநிலத்தில் சமீபத்தில் நடைபெற்ற சட்டப்பேரவைத் தேர்தலில் பாஜக 115 இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றியது. இந்த நிலையில் பாஜகவைச் சேர்ந்த பஜன்லால் சர்மா ராஜஸ்தான் முதலமைச்சராக இன்று பதவியேற்கிறார். துணை முதல்வர்களாக தியாகுமாரி, பிரேம்சந்த் பைர்வா ஆகியோர் பதவியேற்கின்றனர். பதவியேற்பு விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் பாஜக ஆளும் மாநில முதல்வர்கள் பங்கேற்கின்றனர். லட்சத்தீவு பள்ளிகளில் கேரளாவின் SCERT பாடத்திட்டம் அமலில் உள்ளது. இந்த நிலையில் அடுத்த ஆண்டு முதல் CBSE பாடத்திட்டத்திற்கு மாற லட்சத்தீவு கல்வி இயக்குநர் உத்தரவிட்டுள்ளார். இதற்கு கேரள கல்வித்துறை அமைச்சர் சிவன்குட்டி எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். லட்சத்தீவு கல்வி இயக்குநரின் உத்தரவு குழந்தைகளின் கல்வி உரிமையை மீறுவதாகவும் குழந்தைகளின் சமூக கலாச்சார பின்னணியை கருத்தில் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படை கொள்கையை புறக்கணிப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அவர் இது தொடர்பாக மத்திய கல்வி அமைச்சருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் லட்சத்தீவு மாணவர்களின் கல்வி உரிமைகள் நிலைநாட்டப்படுவதை உறுதி செய்யுமாறு வலியுறுத்தியுள்ளார். உடனடியாக இந்த விவகாரத்தில் தலையிட்டு லட்சத்தீவு கல்வி இயக்குநரின் உத்தரவை மறுபரிசீலனை செய்ய வைக்க வேண்டும் என்றும் சிவன்குட்டி மத்திய கல்வி அமைச்சரை கேட்டுக் கொண்டுள்ளார்.
நாடாளுமன்றத்தில் இருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டதை எதிர்த்து முன்னாள் எம்பி மஹுவா மொய்த்ரா தாக்கல் செய்த ரிட் மனுவை உச்சநீதிமன்றம் இன்று விசாரிக்கிறது. ஹிரானந்தானி என்ற தொழிலதிபரிடமிருந்து கோடிக்கணக்கில் பணம் பெற்றுக்கொண்டு திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி மஹுவா மொய்த்ரா மக்களவையில் அதானி குழும நிறுவனங்களுக்கு எதிராக கேள்வி எழுப்பியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. மேலும் மஹுவா மொய்த்ரா தனது நாடாளுமன்ற வலைதள கணக்கின் கடவுச்சொல் உள்ளிட்ட விவரங்களை ஹிரானந்தானிக்கு வழங்கியதாகவும் புகார் எழுந்தது. தொடர்ந்து இந்த விவகாரத்தில் மஹுவா மொய்த்ரா மக்களவை உறுப்பினர் பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். இதனையடுத்து அவர் தனது தகுதி நீக்கத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்தார். அந்த மனு இன்று விசாரணைக்கு வரவுள்ளது. கேரள மாநிலம் கொல்லத்தில் வசிக்கும் 80 வயது மூதாட்டி எலியம்மாவை அவரது மருமகள் மஞ்சுமோள் வர்கீஸ் அடித்து கொடுமைப்படுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மாமியாரை அடிக்கச் சொல்லி மகளை வற்புறுத்தும் மஞ்சுமோள் மாமியாரை திட்டி கீழே தள்ளிவிட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மூதாட்டியின் மகனின் நண்பர் செல்போனில் படம் பிடித்த இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. இதையடுத்து மருமகள் மீது மூதாட்டி புகார் அளித்த நிலையில் மருமகள் மஞ்சுமோளை ஜாமீனில் வெளிவர முடியாத பிரிவின் கீழ் போலீசார் கைது செய்தனர். உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் கொண்டாட்ட ஏற்பாடுகள் களைகட்டியுள்ள நிலையில் கொலம்பியா நாட்டின் பொகாடோ நகர் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு மனதை கொள்ளை கொள்ளும் வகையில் காட்சியளிக்கிறது. இதனிடையே சிலி நாட்டின் சாண்டியாகோ நகரில் உள்ள உயிரியல் பூங்காவில் கிறிஸ்துமஸை ஒட்டி பரிசு பெட்டிகளில் வைத்து வழங்கப்பட்ட உணவை விலங்குகள் ஆர்வமுடன் தின்க முயல்கின்றன. இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையேயான T20 தொடரின் மூன்றாவது மற்றும் கடைசி போட்டி ஜோஹனஸ்பர்கில் நடைபெற்றது. இதில் முதலில் பேட் செய்த இந்திய அணி 20 ஓவர்களில் 201 ரன்கள் எடுத்தது. அசத்தலாக பேட்டிங் செய்த அணியின் கேப்டன் சூரியகுமார் யாதவ் 56 பந்துகளில் சதம் விளாசி ஆட்டமிழந்தார். தொடக்க ஆட்டக்காரரான ஜெய்ஸ்வால் 60 ரன்கள் எடுத்தார். தொடர்ந்து களமிறங்கிய தென்னாப்பிரிக்க அணி குல்தீப் யாதவின் சுழலில் சுருண்டது. குல்தீப் யாதவ் 5 விக்கெட்டுகளை வீழ்த்திய நிலையில் தென்னாப்பிரிக்கா வெறும் 95 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் இந்திய அணி 106 ரன்கள் வித்தியாசத்தில் போட்டியை வென்றதோடு 3 போட்டிகள் கொண்ட T20 தொடரை 1-1 என்ற கணக்கில் சமன் செய்துள்ளது. இரு அணிகளுக்கும் இடையேயான முதலாவது T20 போட்டி மழையால் ரத்தானது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மிக்ஜாம் புயல் கனமழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அறிவிக்கப்பட்ட 6000 ரூபாய் நிவாரணத் தொகை. சென்னையில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு நேரில் சென்று டோக்கன் வழங்கும் பணிகள் தொடக்கம். 6000 ரூபாய் நிவாரண நிதி வழங்கும் பணியை வரும் ஞாயிற்றுக்கிழமை துவக்கி வைக்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையைப் போல் தகுதி உள்ளோருக்கு கண்டிப்பாக வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் உறுதி. தமிழகத்தில் நாளை 9 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். சென்னையிலிருந்து சிங்கப்பூருக்கு நேற்று இரவு புறப்பட வேண்டிய விமானம் திடீர் ரத்து. தங்க இடவசதியின்றி கைக்குழந்தைகளுடன் பயணிகள் கடும் அவதி. நாடாளுமன்றத்திற்குள் கலர் புகை குண்டு வீசிய விவகாரத்தில் மேலும் ஒரு நபர் கைது. முக்கிய மூளையாக செயல்பட்ட லலித் ஜா என்பவர் போலீசில் சரண். ராஜஸ்தான் மாநில முதலமைச்சராக பாஜகவைச் சேர்ந்த பஜன்லால் சர்மா இன்று பதவியேற்பு. ஜெய்ப்பூரில் நடைபெறும் விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கிறார். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான மூன்றாவது T20 போட்டி 106 ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி அபார வெற்றி.
இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.